வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல எப்படி சுவையான பருப்பு ரசமும் ரசப்பொடியும் செய்யறதுன்னு பார்ப்போம். இதற்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பாருக்கு ஊற வைக்கிறோம் இல்லையா துவரம்பருப்பு, அதுலேயே நான் ஒரு தக்காளியும் போட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு எண்ணெய் விட்டு வேக வச்சிருவேன். அதை மேலாப்புல ரசத்துக்கு இரு இருத்தி வச்சுக்குவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரெண்டு பூண்டு பல்லு தட்டி போட்டு கொஞ்சம் கட்டி பெருங்காயம் தான் போடுவேன் முக்கால்வாசி. அதுக்கப்புறமா கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் அதிலேயே ஊற்றிடணும். ஊற்றிட்டு நாம் ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது உங்களுக்கு பின்னாடி ஃபுல்லாக பாருங்க, வீடியோவில் இருக்கு. அதில் ஒரு ஸ்பூன் காரம் வந்து நம்ம கம்மியாக போட்டுட்டு அதுக்கு பதிலாக இதை போட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, இது வந்து மணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு தக்காளி பழத்தையும் நல்லா பொடியை கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா அதை கையை விட்டு நீங்கள் கரைக்கணும். உப்பும் போட்டு கூட கரைச்சிக்கலாம். க நல்லா கரைக்கணும். கரைச்சிட்டு எண்ணெய் விட்டு கடுகு ரெண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன் பாருங்க, ரெண்டே ரெண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து வாசனைக்கு நிறைய போடக்கூடாது. மறுபடியும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன், உங்களுக்கு எப்படி உங்கள் அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரசப்பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுலேயும் ரெண்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிறத ரசத்தை அதில் ஊற்றிடணும். அவ்வளோதாங்க. இப்படி நுரக்கட்டி இப்படி லைட்டாக கொதிக்கும் போதே நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ரசப்பொடிக்கு என்ன தேவைன்னு பார்ப்போம். முக்கா இது பார்த்தீங்கன்னா முக்கா கப்பு நான் மிளகு எடுத்திருக்கேன், அதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதே போல் முக்கா கப்பு பார்த்தீங்கன்னா சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கணும். அதை விட அதிகமாக தனியா போடணும். ஒரு கப்பு தனியா ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்க. ஆனால் துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா அதே அளவு முக்கா கப்பு போடுவேன். அடுத்தது போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கருக விடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து. இது பார்த்தீங்கன்னா கம்மியாகவே போடலாம், சும்மா வாசனைக்கு தான் இது ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா வறுத்துட்டு ஆறட்டோன்னு மிக்சியில போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அவ்வளவுதாங்க. சூப்பரான சுவையான கல்யாண வீட்டு ரசம்லாம் தோத்து போகுங்க. இதுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. VASI VLOGS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.